பார்த்தா, அறிவு தெளிவு இல்லாதவர்கள் கேட்கத் இனிமையான ஆனால் ஆழமில்லாத புகழ்ச்சி மொழிகளில் எளிதாக மயங்கி விடுகிறார்கள். வேதங்களின் மேலோட்டமான சடங்குகளிலும் அவற்றால் கிடைக்கும் தற்காலிக பயன்களிலும் மட்டுமே அவர்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள். இதுதான் எல்லாம், இதை தாண்டி உயர்வான உண்மை ஏதுமில்லை என்று அவர்கள் வீணாக வாதிடுவார்கள். அர்ஜுனா, நீ அத்தகைய மேலோட்டமான சொற்களில் உன் மனதைச் சிதற விடாதே. உண்மை என்பது அந்தச் சொற்களையும் கடந்தது. ஆசைகளே உருவான அந்த மனிதர்கள் புலன் இன்பங்களையே வாழ்க்கையின் நோக்கமாகக் கொள்கிறார்கள். சொர்க்கத்தை அடைவதே உயர்ந்த குறிக்கோள் என்று எண்ணி அதற்கான சடங்குகளில் மட்டும் கவனம் செலுத்துகிறார்கள். அத்தகைய செயல்கள் அவர்களை மீண்டும் மீண்டும் பிறவி பெருங்கடலில் தான் தள்ளும். செல்வத்தையும் அதிகாரத்தையும் இன்பத்தையும் அடைவதற்காக அவர்கள் செய்யும் ஆடம்பரமான சடங்குகள் அவர்களை தர்மத்தின் உண்மையான பாதையிலிருந்து திசை திருப்பிவிடும். அர்ஜுனா, எவர்கள் உலக இன்பங்களிலும் அதிகாரத்திலும் தங்கள் மனதை முழுமையாக பறிகொடுத்து விடுகிறார்களோ அவர்களின் விவேகம் மழுங்கிப் போகிறது. அதிகார போதையும் செல்வத்தின் மீதான ஆசையும் அவர்களின் சிந்தனையை மறைத்து விடுகின்றன. அத்தகைய மனிதர்களுக்கு உண்மையான அறிவோ அல்லது கலங்காத உறுதியான ஒரு மனநிலையோ வாய்க்காது. ஏனெனில் சிதறிப்போன அவர்களின் புத்தியால் ஒருபோதும் அமைதியான ஆழ்நிலையை அடைய முடியாது. பார்த்தா, நீ அத்தகைய மயக்கங்களில் சிக்கிக் கொள்ளாதே.